அப்படியே வக்கீலுக்கு ஃபோன் பண்ணு சரிங்க சார் அவர் லைன்ல வந்தா என்கிட்ட கூடு கிருஷ்ணமூர்த்தி வாப்பா வாப்பா எம்மாடி கீது மீனு இங்க வந்து பாருங்க அண்ணன் வந்து தாண்டி எப்படி இருக்கீங்கனே போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிச்சிட்டேன் ஏன் தேரன் ஆசை முடிக்காம இருப்பியா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தானல வைர நெக்லஸ் வேணும்னு இந்தாங்க வைர நெக்லஸா இங்க கொண்டா கொண்டா பாட்டி உனக்கு என்ன நீ போட்டு புரிய انا உடனே எடுத்து பாட்டி நான் போட்டுக்க மாட்டேனா நல்லா இருக்கா சூப்பரா இருக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி நானும் மினிஸ்டர் சேர்ந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஓபன் பண்ணு சொன்னேன்ல அதுல வர கம்ப்ளீட் ஷேர் என் ரெண்டு தங்கச்சிங்க பேர்ல எழுதி வச்சிட்டேன் எதுக்குனே இதெல்லாம் உங்க பேர்ல இருக்கட்டுமே எம்மாடி இந்த காலத்துல பொண்ணுங்க பேர்ல சொத்து இருந்தா தான் சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்கும் உங்க ஃபியூச்சருக்கு இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் பாட்டி காமி தங்கச்சிங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கற ஆனா கல்யாணம் ஆகி ஆறு மாசமா வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமாவது யோசனை பண்ணியா என்ன இப்படி சொல்றீங்க

எதுலையுமே ஒரு கலக வந்தாத்தான் அடுப்புல ஏதோ கருதுற நாத்தம் அடிக்குது பாட்டி பாட்டி வாங்க பாட்டி என்னப்பா கையில இது வரல கையில என்ன மாவு ஒண்ணு இல்ல பாட்டி தீபாவளி வருது இல்லையா அதனால அதரசம் முறுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பலகாரம் சும்மா பேசிட்டு இருக்க பாட்டி முதல்ல நீங்க உட்காருங்க டேய் நீ உள்ள போய் ஆதரசம் முறுக்கு எல்லாம் எடுத்து வந்து கொடு சரி சரி Dress எல்லாம் வாங்கி வச்சுமே எங்கடா நான் அங்க இருக்கேன் அங்க வச்சிருக்கேன் அங்க வச்சிருக்கேன் டேய் கறி அங்க வச்சிருக்கேன் வா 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 வட போடுறது எப்படி சொல்லி கொடுக்கறே வா இங்க வா உட்கார் உட்காரு பரவால்ல பசங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாலேயே குடும்ப விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்களை உட்கார வச்சு அவனுங்களே சமையல் பண்ணி போட்டுருவானுங்க வாங்க வாங்க கண்ணு மாட்டி

அந்த பையனுங்க பண்ண சின்ன தப்புனால நீ அவங்க மேல கோபமா இருக்க அந்த பையனுங்களும் நம்ம பொண்டாட்டிய சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு உன் மேல கோவமா இருக்காங்க உங்க ரெண்டு பேரும் கோவத்துக்கு நடுவுல என் பேத்திங்க வாழ்க்கை பாழா போயிட கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலதான்ப்பா அப்படி பண்ணிட்டு அதுக்காக அந்த கிண்ண பசங்க உள்ள விட்டுட்டு பாரு ஏழு ஜென் சரி அவங்க நம்ம வீட்டுக்கு மறுமுகம் வர முடியும் விளையாட அப்படி எல்லாம் சொல்லாதீங்கன்னு அவங்க போய் சொன்னது வாஸ்தவம் தான் ஆனா நம்மளுக்கு ஏமாத்துனங்குறதுக்காக சொல்லலைன்னு அவங்களுக்கு வேலை இல்ல தெரிஞ்சா எங்களை வேற யாருக்காவது கட்டி கொடுத்துருவீங்க நினைச்சு பயனுதான் அப்படி சொல்லியிருக்காங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்ன நீ எங்களுக்கே தெரிஞ்சது ஆமாண்ணே அவங்க முன்ன மாதிரி இல்ல இப்ப நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தமா கான்வென்ட் எல்லாம் வச்சிருக்காங்க ஒரு ப்ரொஃபஸரை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க ஆமா அண்ணே தயவு செஞ்சு உங்க ஆசீர்வாதத்தோட எங்களை சேர்த்து பசங்க முன்னாடி உங்க பண்ண தப்பெல்லாம் அப்படியே மறைக்கிறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்காங்க அது உண்மை நம்பி என்ன சமாதானப்படுத்துறீங்களா இதை பாருங்க நாங்க செஞ்ச தப்புக்காக உங்ககிட்ட கையெழுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இன்னொரு தடவை எங்களை திருட்டு பசங்க மட்டும் சொல்லாதீங்க உங்க சொத்துக்கள் ஆசைப்பட்டு உங்க தங்கச்சிகளை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் சார் இப்ப கூட நான் சொல்றேன் சார் கட்டணத்துணா அவங்களை வைங்க கண் கலங்காம காலம் புறா நாங்கள் பார்த்துக்கோம் இதுக்கெல்லாம் என் தங்கச்சி மயங்க நான் மாட்டேன் மரியாதை அங்கிருந்து போயிடுங்க அவங்க வாழ்க்கையில் குறுக்கிடாதீங்க என் தங்கச்சிங்களுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன் பாப்பிட யார் தெரியுமா வந்து பசங்க அப்படி ஒரு என்ன மனசுல இருந்தா நாங்க உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது என்ன மிரட்டுறியா La, la, la

புரிய அந்த பசங்க மூணு பேர் தப்பிச்சாங்களா என்ன ராத்தியா தப்பிச்சிட்டாங்களா இதுவரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மாட மேல என்னோட அவனுக்கு சரியான தீவிரவாதீங்க

லே ஊர்ததுக்கு லேட்டா வந்துட்டு மாப்பிள்ளன்னு என்னப்பா உங்களுக்கு சொன்னாலும் சொல்லட்டினாலும் அங்க மாப்பிளை தான் இல்லங்க இல்லைங்க நேக்காத மாப்பிள அவளுக்கு நான் மாப்பிளைன்னு சொல்ல வந்தோம் ஏன்னா ரெண்டு பேரும் ரிலேட்டிவ் சொந்த மசன் நின்று பாட மந்திரத்தை சொல்லடா அவங்க மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கும் எடுத்து கொடுக்கோம் ஓ அன்பும் அறனும்

எல்லாரும் பஸ்ஸை பிடிச்சு ஆத்துக்கு போன வதட்டப்படாதே எடுத்ததுக்கெல்லாம் தூக்கி சுத்துறதுக்கு இது ஒண்ணும் மாநகராட்சியிலே மனப்பந்தலாக்கும் முதல்ல சேர கீழ வாங்கி இது ஆண்டவன் சன்னிதானம் இங்க ஆராதகம் பண்ண கூடாது எங்க இருக்கு குத்துல கருத்து சொல்ற தெரியும் குஷ்பு தெரியும் குங்கு தெரியும் ஆயிட்டேன் மேல கல்யாணம் மண்டபத்துக்கு போறோம் தெரியும் அங்க அத்தனை பேரு முன்னாடி நடந்தது சொல்றேன்

புரியலையா ரெண்டு டெட் பாடி தான் வரும்னு சொல்றான் சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா அடுத்த பொண்டாட்டி வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறியே உனக்கு வெக்கமால ஏன் சார் வாழ வேண்டிய எங்களை பிரிச்சு எங்க பொண்டாட்டில இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அதுக்கு நீங்க சப்போர்ட்டா இருக்கீங்க இது என்ன சார் நியாயம் டேய் நான் ஒன்னும் அராஜகமா கல்யாணம் பண்ணல என் தங்கச்சி சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணேன் இங்க பாரு நீங்க கேட்ட தாளி அவங்களே கேட்டி கொடுத்தாங்க அதை நீ சொல்லாத எங்க பொண்டாட்டிக்கு சொல்லிட்டேன் பொண்டாட்டின்னு சொல்லாத

ரவியை கொலை பண்றதுக்கு மந்திரி ஆளுங்களை ஏற்பாடு பண்ணிருந்தார் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கேன் கொலையா அட பாவி இந்த ஆளு சும்மா வர போறா அப்படியே எஸ் சார் இவங்க ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணு பண்ண வரேன் நான் யார் தெரியும்ல மந்திரி கட்டாய கல்யாணம் பண்ணது முதல் தப்பு லஞ்ச வாங்குனது ரெண்டாவது தப்பு ஒரு அப்பாவி பையனை கொலை பண்ண நினைச்சது அதை விட பெரிய தப்பு எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என்னையே மிரட்டி பாக்குறீங்களா சார் சார் பொறுப்புல இருக்கீங்களான்னு பாக்குறேன் பிச்சு புடுங்க நாங்க பண்ண தப்பு தான் எங்களை மன்னிச்சிருங்க சார் என்ன மன்னிச்சிருங்க

நம்ம குடும்பத்துக்கு நல்ல மாப்பிள்ளைங்க கிடைச்சாங்க நான் யாருன்னு உணர முடிஞ்சது என்ன படிச்சிருக்க மாப்பிள்ளை சந்தோஷமா இருக்கு